எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் நாம் கடைசி பாசுரம் வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திருப்பாவையின் முப்பதாவது பாசுரத்தை நாம் சேவிக்க இருக்கின்றோம். இந்த முப்பது பாடல்களையும் பாடுவோர் அடையும் பேரின்பத்தை இந்த பாசுரத்தில் அவள் பலஸ்ருதியாக சொல்கின்றாள். பலன்கள் நமக்கு என்ன பலன்? முப்பது பாடல்களையும் பாடுவோருக்கும் கேட்போருக்கும் செவிமடுப்போருக்கும் அடையும் பேரின்பங்கள் என்னென்ன என்பதை இந்த பலஸ்ருதியாக இந்த பாசுரம் வங்கக்கடல் கடைந்த மாதவனை கேசவனை என்கின்ற பாசுரத்தில் குறிப்பிடுகின்றாள். இந்த பாசுரம் வந்து ஆண்டாள் நேரடியாக பாடுவது போல் அமைந்தது. ஏன்னா சூடி கொடுத்த நாச்சியாரின் பிரபந்தம் வந்து சாற்றுமுறை நிலைக்கு வருது இல்லையா? திருப்பாவை நிறைவடையும் இந்த தினம் ஒரு புண்ணிய தினம். இப்பாசுரத்தில் ஆண்டாள் தரும் செய்தி இருக்கே, அடியவர்கள் அனைவருக்குமே மோட்ச வழிகாட்டும் ஒளி விளக்காக இருக்கக்கூடிய பாசுரம்னு கூட இந்த பாசுரத்தை சொல்லுவோம். வாங்க நாம் அனுபவிப்போம் பாசுரத்தை. பாசுரம்: வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சே இளையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். பாசுரம் மீண்டும்: வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சே இளையார் சென்றிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட ஆற்றை அணிபுதுவை பைங்கமலத் தன் தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ்மாலை முப்பதும் தப்பாமே இங்கு இப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். அழகிய கப்பல்களை உலாவ திருப்பாற்கடலை சொல்றா. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனைன்னு கூர்மாவதாரத்தை சொல்றா. வங்கக் கடலவே கடைஞ்சார் இல்லையா, திருப்பாற்கடலை கடைஞ்சாரே. மந்திர மலையை மத்தாக்கி வாசகிங்கிற பாம்பை அரவத்தை கயிறாக்கி அப்படியே அந்த சைடு அசுரர்கள் தேவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கடைய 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 அந்த அந்த பாற்கடலவே கடைந்த பரமமூர்த்தி இருக்கான்ல, அந்த கேசவன், அதாவது சுருண்ட நீள் முடி கொண்டவன் மாதவன், திருமகளின் கணவன் அர்த்தம். மா மானா லக்ஷ்மி இல்லையா, மாதவன்னா திருமகளின் கணவன். அதைத்தான் அவ சொல்றா, வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை. யார் வங்க கடல் கடைந்தா அப்படின்னா மாதவனா, கேசவன் தான் அப்படிங்கிறத அவனுடைய திருநாமங்கள் கொண்டவன் தான் கடைஞ்சான். திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிறைஞ்சி.
திங்கள்னா சந்திரனை ஒத்த அழகிய முகம் உடைய திருமுகம். சே இளையார் அழகிய ஆபரணங்களை அணிந்த இடை சிறுமியர்கள் அந்த பிரானை அடைஞ்சு திருவடி பணிந்து அவனது சன்னதியில தாங்கள் வேண்டிய பறைய பெற்ற அந்த செய்தியை விளக்கி திரு என்ன சொல்ற அவன் புதுவை பட்டர்பிரான் கோதை சொன்ன அழகிய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அவதரித்த அன்றலர்ந்த தாமரை மலர் போல குளிர்ந்த மாலை அணிவித்த அணிந்த பட்டர்பிரான் பெரியாழ்வாருடைய திருமகளான கோதை நாச்சியார் அருளி செய்த சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. அதாவது சங்கத் தமிழ் மாலையாகி இந்த முப்பது பாசுரங்களையும் குறையில்லாம ஓதக்கூடிய அடியவர்களுக்கு நான்கு பெருமலைகளையும் ஒத்த திருத்தோள்களையும் சிவந்த திருக்கண்களையும் அழகிய திருமுகத்தையும் கொண்ட அனைத்து செல்வங்களும் அதிபதியான திருமாலால இம்மையிலும் மறுமையிலும் கருணை காட்டி பேரானந்தத்தை நமக்கு அருள்வான் அப்படிங்கிறதத்தான் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவார். எங்கும் இங்கும்னா இகலோகம், எங்கும் பரலோகம், இகலோகம் பரலோகம்னு இம்மை மறுமை எல்லாமே திருவருள் பெற்று நம்ம இன்புறுவோம் இந்த பாசுரத்தை முப்பதும் அனுபவிச்சா அப்படிங்கிறத அவ குறிப்பிடுகின்றா. பாசுரங்களுக்குள்ள ஒரு பார்வை நாம் பார்ப்போம். முதல் பாசுரத்தில் அவ சொன்னா நோன்புக்கான நேரம் என்ன, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாள்னு. நோன்புக்கான மூலப்பொருள் குறித்து யாரை பாட போறோம், கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்தகன் யசோதை இளம் சிங்கம்னு கிருஷ்ணனை குறித்து. அதாவது முதல் பாசுரத்தில் நோன்புக்கான நேரம், நோன்புக்கான மூலப்பொருள் யாரை குறித்து பாடுறோங்கிறத சொன்னால், ரெண்டாவது பாசுரத்தில் நோன்பின் போது செய்யத்தகாதவை என்ன, என்ன செய்யணும், பார்க்கடலுள் பையத் துயின்ற பரமனடி பாடணும்னு சொன்னால் நெய் உண்ணக்கூடாது, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம். ச தகாத என்னென்ன நோன்பினுடைய விதிமுறைகள்னு இரண்டாவது பாசுரத்தில் சொன்னால், மூன்றாவது பாசுரத்தில் நோன்பினால் விளையக்கூடிய நன்மைகள், ஓங்கி உலகளந்த உத்தமனுடைய பெயர் பாடுனா நமக்கு என்ன நீங்காத செல்வம் கிடைக்கும்னு சொன்னான். நான்காவது பாசுரத்தில் மழைக்காக வருணனை வேண்டுவது போல ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல்னு பகவானுடைய அந்த திவ்ய ஆயுதங்களவே ஒவ்வொரு எடுத்துக்காட்டா ஆழி போல் மின்னி வலம் பொறி போல் நின்று அதிர்ந்து தாளாதே ஷார்ங்கம் உதைத்த சரமலைன்னு சொன்னான். அஞ்சாவது பாசுரத்தில் நோன்புக்கு ஏற்படக்கூடிய தடைகளை கண்ணன் தான் நீக்க வல்லவன்கிறதுக்கு தான் தீயினில் தூசாகும்னு மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனைன்னு சொல்லி தீயினால் தூசாகும் செப்பேலோர் அவனுடைய நாமங்கள் தான் நமக்கு கண்ணன் தான் நம்ம தடைகளெல்லாம் நீக்க வல்லவன்னு சொன்னான். அடுத்து ஆறாவது பாசுரம் புள்ளும் சிலம்பின கான்லேருந்து பதினஞ்சாவது பாசுரம் எல்லே இளங்கிளியே வரைக்கும் கோகுலத்தில் வாழும் கோபியரை உறக்கம் விட்டெழுந்து கண்ணனுடைய கண்ணனை தரிசித்து அவனை வணங்கச் செல்லும் அடியார் கூட்டத்தோடு சேருமாறு விண்ணப்பிச்சு நம்மளையும் எழுப்பி ஒவ்வொருவராக எழுப்பி ஒவ்வொரு விதமான பாணியில் ஒவ்வொரு விதமான ஆங்கிள் ஆஃப் அந்த ஒவ்வொரு விதமான நோக்கத்தோடு எழுப்பி பகவான் அடியவர்கள் கூட்டத்தோட சேர மாதிரி விண்ணப்பிச்சு பதினாறாவது பாசுரம் நாயகனாய் நின்ற நந்தகோபர்னு அந்த பாசுரத்தில் நந்தகோபர் மாளிகையில் உள்ள துவாரபாலகர்களை எழுப்பி உள்ள செல்ல அனுமதி கேட்டு நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய்னு சொல்லி பதினேழாவது பாசுரத்தில் நந்தகோபரை, யசோதாவை, கண்ணபிரான, பலராமனன் அப்படியே ஒவ்வொருவராக வரிசையாக விழித்தெழுமாறு விண்ணப்பிச்சு அப்படியே அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானேன்னு சொல்லி செம்பொற் கழலடி செல்வா பலதேவான்னு சொல்லி பலதேவரை, கண்ணனை, நந்தகோபரை, யசோதைய உம் கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கேனும் யசோதையும் இப்படி ஒவ்வொருவராய் எழுப்பி பதினெட்டாவது பாசுரத்தில் நப்பின்னை பிராட்டிய மிக்க மரியாதையோட விழித்தலை வச்சு பத்தொம்போது இருபது இந்த பாசுரங்களில் நப்பின்னை கண்ணன் என்று ஒன்று சேர இருவரையும் உறக்கம் விட்டு எழுப்பிக்கிறதுக்கு விண்ணப்பிக்கிறது. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல்னு மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மீதேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பான்னு அந்த மலர்மார்பனை எழுப்பி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாவது பாசுரத்தில் கண்ணனுடைய கல்யாண குணங்களை போற்றி தங்கள் அபிமானமான பங்க நிலைமையை ஒப்புக்கொண்டு கண்ணனுடைய அருட்கடாட்சத்தை மட்டும்தான் நாங்கள் நம்பி இருக்கோங்கிறத அந்த பாசுரத்தில் சொன்னான். இருபத்தி மூணாவது பாசுரத்தில் மாரிமலை முளைஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம்னு அப்படியே கிருஷ்ணன் சிம்மத்தை அவனுக்கு சிம்மாசனத்தில் அவனை உட்கார வச்சு நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் கேளு அப்படின்னு கிருஷ்ணன் சிம்ம சிம்மத்தை அந்த கிருஷ்ண சிம்மம் அவனே ஒரு சிங்கம் தான், சிங்கத்தை சிங்காசனத்தில் அமர வச்சு இருபத்தி நாலாவது பாசுரத்தில் நாங்கள் வந்ததுக்கு பல்லாண்டு பாட போகிறோம்னு சொல்லி அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி, பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குணிலாய் எறிந்தாய் கடல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்ற பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏத்திப் பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோர் எம்பாவாய்னு அந்த மாயபிரானுக்கு மங்களாசாசனம் செஞ்சு திருப்பல்லாண்டு பாடி அவனை போற்றி குணங்களை எல்லாம் போற்றி இருபத்தஞ்சாவது பாசுரத்தில் அவனை அரவணைக்கு அவனை தவிர வேற மார்க்கமே இல்லை, அவன் தான் நமக்கு கதின்னு சொல்லி ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளரன்னு அருமையாக சொல்லி இருபத்தாறாவது பாசுரத்தில் நோன்புக்கு என்னென்ன பொருட்கள் வேணும், கோல விளக்கு, கொடி, விதானம் இதெல்லாம் மாலே மணிவண்ணா பாசுரத்தில் சொல்லி இருபத்தேழாவது பாசுரத்தில் பாவை நோன்பு முடிந்ததும் கோபியர்கள் நமக்கு என்ன வேணும், தோடகமே தோல்வளையே சூடகமே பல் பா பாடகமே பல்கலனும் யாமணிவோம்னு சொல்லி அதற்பின் பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வளைவாரன்னு பாவை நோன்பு முடிந்தவுடனே கோபியர்கள் என்ன வேணும் பரிசுகள்னு பட்டியலிட்டது. இருபத்தெட்டாவது பாசுரத்தில் கோபியர்கள் தங்களோட தாழ்மை, கண்ணனோட மேன்மை, அவன்கிட்ட இருக்கக்கூடிய பிரிக்க முடியாத உறவு என்ன, அவன் நமக்கு குறைவொன்றும் இல்லாத கோவிந்தன், அந்த பாவ பலன்களை நீக்கணும், அந்த குறைகளை எல்லாம் நம்ம குறைகளை நீக்கணும், அந்த குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன்னு சொல்லி இருபத்தொன்பதாவது பாசுரத்தில் என்னாலும் உன்கிட்ட நாங்கள் பிரிஞ்சே இருக்கக்கூடாது, சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றையவள் எங்களை கொல்லாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் ஒன்றன்னோடு உற்றோமே ஆனால் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய்னு எங்களுக்கு வேற ஏதாவது காமங்கள் இருந்தால் மாற்றிடு, உனக்கே ஏழு ஏழு பிறவிகளுக்கும் நாங்கள் தொண்டு செஞ்சு வாழணும்னு இருபத்தொன்பதாவது பாசுரத்தில் சொல்லி முப்பதாவது பாசுரத்தில் திருப்பாவை சொல்லக்கூடிய அடியார்கள் கண்ணபிரானோட அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரமா பேரானந்தத்தை அடைவாங்க அப்படிங்கிற செய்தியை ஒரு ஓப்பனாக சொல்கிறது தான் இந்த பாசுரமே. முப்பது அற்புதமான பாசுரங்கள் வாயிலா முதற் பாசுரத்திலிருந்து இறுதி பாசுரம் வரைக்கும் தொடர்ச்சியும் ஓட்டமும் பங்கப்படா வகையில் கோதை ஒரு கிருஷ்ண காவியத்தவே படைச்சிருக்கா. அதில் என்ன இல்லை? கிருஷ்ணாவதாரம் இல்லையா? தென்னிலங்கை கோமானை செற்றன்னு ராவணவதம் இல்லையா? ராமாவதாரம் இல்லையா? மனத்துக்கு இனியானை பாடவும்னு ராமனை மனதுக்கு இனியவன்னு சொல்கிறாளே அது இல்லையா? சகடாசுர வதம் இல்லையா? பூதகி வதம் இல்லையா? கன்று குணிலா எரிந்தாய் கடல் போற்றின்னு அந்த கு கன்று வேஷத்தில் வந்தவனை அழித்தது இல்லையா? என்ன இல்லை அதில்? புல்லின் வாய் கீண்டானைன்னு அந்த வாய் புல்லின் வடிவம் எடுத்து வந்த அசுரனார் அப்படியே கிருஷ்ண லீலைகள் எல்லாத்தையுமே இதில் சொல்லி கோதா உபனிஷம் உபனிஷத்துக்கு ஈடா ஈடான ஒரு கிரந்தம்னே இதை சொல்லலாம். இந்த பாசுர சிறப்புன்னு பார்த்தா வங்க கடல் கடைந்தவனை மாதவன் ஏன் அவ அழைக்கிறான்னா, பெரியாழ்வாரை மார்வம் என்பதோர் கோயில் அமைத்து மாதவன் என்பதோர் தெய்வத்தை நாட்டின்னு, மாதவன் என்பதற்கு பிராட்டியோட கூடிய பெருமாள்னு பேர். திருப்பாற்கடலை கடைஞ்ச போது தானே திருமகளை தன் மார்பில் தரித்து கொண்டான். அதனால தான் அவன் வங்கக்கடல் கடைந்த மாதவனைன்னு சொல்கிறான். கேசவன்னு சொல்கிறது என்னன்னா, கா சப்தம் பிரம்மனை குறிக்கும், சவன் அப்படின்னா ஈஸ்வரனை குறிக்கும். பிரம்மனும் சிவனும் திருமாலுக்குள்ள அடக்கம்ங்கிறது தான் கேசவன்னு சொல்கிறான். வங்கக்கடல் கடைந்தனா திருச்செயல், இது ஒரு அடியார் மேலே பரமனுக்குள்ள வாத்சல்யத்தை குறிக்குது. ஏன்னா தேவர்களோட விண்ணப்பத்துக்கு ஈடாதானே அவன் வந்து வங்கக்கடல் கடையணும்னு சொல்லி, அப்போது நம்மளுடைய வியாஜம் அடியார் மேலே பரமனுக்குள்ள பாசத்தை தான் வங்கக்கடல் கடைந்த அப்படிங்கிற வார்த்தை சொல்லுது. பட்டர்பிரான் கோதை சொன்ன அப்படின்னா தன் தந்தையே தனக்கு ஆச்சாரியன், தந்தை அப்பா தான் என்னோட குரு அப்படிங்கிறத வெளிப்படையாக பட்டர்பிரான் கோதை சொன்ன அப்படின்னு சூடி கொடுத்த நாச்சியார். எப்படி மதுரை கல் மதுரகவி ஆழ்வாரும் சொல்லுவாரே, தென்குருகூர் நம்பிக்கு அன்பானை மதுரகவி சொன்ன சொல் அப்படின்னு. மதுரகவின்னு ஓப்பனாக சொல்லலை, தென்குருகூர் நம்பிக்கு நம்மாழ்வாருடைய அன்புக்கு பாத்திரமாக இருக்கக்கூடிய நான்னு சொல்லிதானே கண்ணுன் சிறுத்தாம்ப நிறைவு செஞ்சார். அது மாதிரி தான் ஆண்டாலும் இந்த பாசுரத்தில் பட்டர்பிரான் கோதை சொன்னேன்னு சொல்லி தன்னுடைய அப்பாவான தன்னுடைய குருவான ஆச்சாரியனை முன்னிறுத்தி இந்த பிரபந்தத்தோட தனியனை முடிச்சிருக்கா. செங்கன் அப்படின்னா பெருமாளுடைய திருக்கண்கள். எல்லாருமே திருக்கண்களை பற்றி சொல்லியிருக்காங்க. பரந்தாமனுடைய திருக்கண்கள் மேலே பெருங்காதல் கொண்டவர்கள் தான். அதில் ஆண்டாள் மட்டும் என விதிவிலக்கா, அவளுக்கும் அந்த செங்கன் தான். அதனால தான் முதல்ல பாசுரத்திலேயே சொன்னா, கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். அந்த இடத்துல ஒரு செங்கன் சொன்னான். ரெண்டாவது சங்கோடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை, பங்கைய கண்ணு தாமரை கண்ணு சொன்னான். அடுத்து செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ அப்படின்னா, திங்களும் ஆதித்தனும் எழுந்தார் போல அங்கன் இரண்டும் செங்கன் திருமுகத்து செல்வ திரு, இப்படியே அஞ்சு இடங்கள்ல செங்கன் செங்கன் செங்கன். அப்போ பெருமாளுடைய திருக்கண்கள் மேலே எவ்வளவு காதல் இருந்தா அவ செங்கன் செங்கன்னு சொல்லியிருப்பா. அப்புறம் கோவிந்தனை மூன்று முறை சொன்னா இல்லையா, கூடாரை வெல்லும்லையும் கறவைகள் பின் சென்று சிற்றம் சிறு காலையில் அப்படியே தொடர்ந்து கோவிந்த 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 நாமம் சொன்னான். நாராயணாங்கிற திருநாமமும் முதல் பாசுரத்திலே சொன்னான். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளான்னு நாராயணனே நமக்கே பறை தருவான்னு சொன்னான். கீசு கீசுங்கிற பாசுரத்தில் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோன்னு சொன்னான். நோற்று சொர்க்கம் பாசுரத்திலையும் நாற்ற துலாய்முடி நாராயணா அப்படின்னு சொல்லி மூன்று இடத்துல நாராயணா, மூன்று இடத்துல கோவிந்தா. இது எல்லாமே அவளுடைய மேன்மை எப்படி பாசுரம் இது திளைக்கக்கூடிய மேன்மையை சொல்லுது. செல்வத் திருமால் அப்படிங்கிறப்போ பரமனான ஸ்ரீனிவாசன் இருக்கானே, அவன்கிட்ட அளவிடவே முடியாத ஐஸ்வர்யம் இருக்கு இல்லையா? ஐஸ்வர்யம்னா செல்வம் கிடையாது. அடியவர்கள் மேலே இருக்கக்கூடிய பேரன்பு, கருணை, அந்த பூர்வம் எல்லாமே கம்ப்ளீட்னஸ், ஒரு பூர்த்தி எல்லாமே இருக்கிறதுனால தான் அவனை செல்வத் திருமால்னு சொல்கிறான். எங்கும் திருவருள் பெற்று அப்படின்னா எங்கும்னா இகலோகம் பரலோகம், இம்மை மறுமை எல்லா இடத்துலையுமே திருவருள் கிடைக்கணும்னா திருப்பாவையத்தான் நம் சாரணம். திருப்பாவையை நாம் சேவிக்க சேவிக்க எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவோம்னு அந்த ஆண்டாள் சொல்கிறான். அது மட்டுமா, ஆண்டாளை பற்றி இந்த முப்பது பாசுரங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த பாசுரத்தோட திருப்பாவை நிறைவுக்கு வர்றது முடியுது, நம்மால் முடியுமா அப்படிங்கிற சந்தேகத்தோடு தான் இந்த மார்கழி மாதத்தில் திருப்பாவை விளக்கப்பதிவுகளை நான் சொன்னேன். என்னால் முடியுமா அப்படின்னு யோசித்தப்போ கூட என்னாலையும் முடியும் அப்படிங்கிறது, என்னால் முடியும்னு என்னால் சொல்ல முடியாது, அடியேனால் முடியும். எப்பொழுதுமே என்னால் முடியும், என் எனக்கு தெரியும்னு சொல்கிறது அவ்வளவு ஒரு விவேகமான ஒரு சொல் கிடையாது. இருந்த போதிலும் ஆண்டாளுடைய அந்த அனுக்கிரகம்தான், ஆண்டாளுடைய அந்த பற்று, அவள் மீது கொண்ட பற்று, தமிழ் மீது கொண்ட பற்று, அந்த பாசுரத்தினுடைய மேன்மை தான் என்னை இப்படி பேச வச்சிருக்கு. இந்த முப்பது நாளும் நான் பேசுகிறதுக்கு பல்வேறு ஆச்சாரியர்களோட விளக்கங்கள், ஆன்மீக அன்பர்களோட மனம் புண்படியாகவோ இல்லை வேறு ஏதாவது தெரிந்தோ தெரியாமலோ அன்பர்கள் மனம் புண்படுற மாதிரியோ, இல்லை நான் ஏதாவது அறியாமையில் ஏதாவது தவறாக சொல்லியிருந்தாலோ, சில பாசுரங்களில் நான் என்னுடைய உச்சரிப்புகள் தவறாக இருந்திருந்தாலோ, திருப்பாவைகள் பதிவுகளில் ஏதாவது நலிந்தோ வலிந்தோ குற்றமாகவோ ஏதாவது ஒரு சுட்டுக்கோள் நீங்கள் எனக்கு காண்பிக்க வேண்டும், என்மேல் ஏதேனும் தவறுகள், இது முதன்முறை என்பதால் ஏதாவது திருப்பாவை பதிவுகளில் தவறுகள் இருந்தால் அடியேனை மன்னிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நீங்கள் என்ன வேணும், நான் என்ன தவறு செய்தேங்கிறத சுட்டி காண்பித்தால் அவற்றையும் நான் திருத்திக் கொள்ள தயாராக இருக்கேன். இந்த மார்கழியில் திருப்பாவை சொன்னவர்களாக இருக்கட்டும், கேட்டவர்களாக இருக்கட்டும், வாசித்தவர்களாக இருக்கட்டும், எழுதியவர்களாக இருக்கட்டும், ஸ்மரித்தவர்கள் நினைத்து கொண்டவர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த கோதை நாச்சியாரோட திருவருளும் அவள் உகந்த கண்ணபிரானின் திருவருளும் பரிபூரணமாக கிடைக்கட்டும்னு சொல்லி, அதுபோல அனைவருக்கும் எல்லா செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ ஆண்டாளை நான் பிரார்த்திக்கிறேன். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்கவே.